ஆனைமலைஸ் டொயோட்டோ நிறுவனம் கோவையை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியில் தனது புதிய ஷோரூமை சேல்ஸ் மற்றும் சர்வீஸ் வசதியுடன் துவங்கியது. டொயோட்டோ நிறுவனங்களின் வாகனத்தை விற்பனை செய்வதில் மற்றும் சர்வீஸ் செய்வதில் முன்னணி நிறுவனமான ஆனைமலைஸ் டொயோட்டோ தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவை மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தனது கிளையை துவக்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவையை அடுத்த மேட்டுப்பாளையம் பகுதியில் ஆனைமலைஸ் டொயோட்டோ நிறுவனம் தனது புதிய கிளையை சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் வசதியுடன் துவங்க உள்ளது. மேட்டுப்பாளையத்தில் சாலையில் துவங்கப்பட்டுள்ள புதிய ஷோரூம் மற்றும் சர்வீஸ் துவக்க விழா ஆனைமலைஸ் டொயோட்டோ சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் விக்னேஸ்வரன், இயக்குனர் சௌமியா காயத்ரி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் மாணிக்கராஜ், நாகரத்தினம் ஆகியோர் புதிய மையத்தை திறந்து வைத்தனர். புதிய ஆனைமலைஸ் டொயோட்டோ நிறுவனத்தில் டொயோட்டோ கார்களின் அனைத்து வகை மாடல்களும் விற்பனை செய்வதோடு அனைத்து விதமான சர்வீஸ்களும் அனுபவம் வாய்ந்த டெக்னீஷியன்களை இங்கு செய்யப்படுவதாக தெரிவித்தனர். முக்கிய சுற்றுலா தலமான ஊட்டி செல்வதற்கு தமிழகம் மட்டுமின்றி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வரும் சுற்றுலா பயணிகள் ஆனைமலைஸ் டொயோட்டாவின் சர்வீஸ் மையம் மேட்டுப்பாளையத்தில் துவக்கியுள்ளதை வரவேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்கள் ஆனைமலைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமது மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு ஆப்போசிட்டில் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நான் வந்து இந்த ஷோரூமோட சேல்ஸ் மேனேஜர் எம் கோகுலக்கண்ணன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நியூ கார் அண்ட் சர்வீஸ், அதே மாதிரி நமக்கு வந்து யூஸ்டு கார் டிவிஷன்ஸ் எல்லாமே நம்ம ஃபெசிலிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற நம்ம டொயோட்டா கஸ்டமர்ஸ் இனி நமக்கு.